कमलाकुचचूचुककुङ्कुमतो।
காசு பணம் துட்டு மணி மணி.
காசு பணம் துட்டு மணி மணி. ஐயோ, நமக்கு 30,000 வரப்போகுது. என்ன பண்ண, ஏது பண்ண? ஐயோ, கையும் ஓடுது, காலும் ஓடுது. பக்கத்து தெருல ஒரு இடம் வருதுன்னாங்க, பேசாம அதை வாங்கி போட்டுருவோமா? என்ன பண்ண?
காசு பணம் துட்டு மணி மணி.
கடவுளே, 30,000மா? பொண்ணு வீட்லயே 30,000 தராங்கடா, மாப்பிள்ளை வீட்டுல என்னத்தையாவது சொல்லி 40,000 50,000 வாங்கிட வேண்டியதுதான். எத்தனை பொண்ணு கல்யாணம் ஆகாம கிடக்குது. எல்லாத்துக்கும் நம்ம மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்து ஒன்னா சேர்த்து வச்சு சம்பாரிச்சா எங்கேயும் போயிரும் போலயே. எப்படியும் பொண்ணு வீட்டுல 30,000, மாப்பிள்ளை வீட்டுல அடிச்சு பிடிச்சி 40,000 வாங்கினா கூட 70,000 வந்துடும். அப்படியே ஒரு இடத்த வாங்கி ஹாஸ்டல் மாதிரி ஏதாவது கட்டி விட்டோம்னு வச்சுக்கேன், அப்படியே வாடகை வாங்கி பெரிய கோடீஸ்வரி ஆயிடுவான். அப்புறம் என்ன, இந்த ஆளை வாட்ச்மேனா ஆக்கிட வேண்டியதுதான். ஒரே ஜாலி தான் நமக்கு. அப்படியே கொத்து சாவியெல்லாம் இடுப்புல சொருவின்னு அப்படியே சொல்லு சொல்லு நடந்து வந்தோம். எப்படி இருக்கும்? படையப்பா நீலாம்பரி மாதிரி கணக்கா இருக்குமே. இந்த ஆள் வாட்ச்மேனா ஒத்துப்பானா? ஒத்துக்கனா ஒத்துக்கிட்டும், ஒத்துக்கனா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
எம்மா, எம்மா.
ஈய, ஒரு கனவு கூட காண விட மாட்டா. இவனுங்கிட்ட எல்லாம் எப்படிதான் கனவு நனவாகிறதோ? சீனா வந்தேனா அவ்வளவுதான்.
எம்மா, அரிசிய ஊற போட்டு ஒலை வச்சு புட்டேன். பருப்பு தேடி தேடி பார்த்தேன், காண இல்ல. எங்கம்மா வச்சிருக்க?
அடி பாவி மொபைல் சீனா, என்ன காரியம் பண்ண சீனா?
எம்மா, என்னாச்சு?
வாய மூடு சீனா, பண்றது பண்ணிட்டு என்னாச்சுன்னு கேக்குற? உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஆ, எம்மா, வலிக்கு.
சீனா, அப்பா உங்க அப்பா மாதிரி சீனா, ஒரு கூறு இல்ல. கேஸ் விக்கிற விலைக்கு சிலிண்டர்ல ஓல வைக்கிறாங்களா சிலிண்டர். யாரு கேட்டு நீ ஃபர்ஸ்ட் அரிசி ஊற போட்ட?
எம்மா, அது இல்ல, அப்பா தான் சோறு பொங்க சொன்னாரு. நீயும் வீட்டுல ஆள காண இல்ல, அதான் சோறு ஊற போட்டேன்.
அரிசி விற்கிற வேலையிலே சோறு ஊற போடுறலாம், சோறு ஊற போட. இப்பதான் நான் போய் மேல போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த இடத்துல புதுசா ஒரு வீடு கட்டி இருந்தாங்களே, நானும் எப்படா பால் காய்ப்பு வைப்பாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்பதான் பந்தல் போட்டுக்கிறாங்க, அதுக்கு போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்காட்டி உன் வேலையை காட்டுற பத்தியா நீ? இந்த பாரு சீனா, அம்மா அந்த வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு சோத்தெல்லாம் எடுத்துன்னு வர. என்ன அப்பா கிட்ட என்ன தேவை சொல்லி சமாளி, எதையும் ஆக்காத. வீட்டிலே நானே சோறாக்கினா அதாயிடு இதாயிடு அப்படியே பத்திராப்புல வச்சுன்னு இருக்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஆக்கி விடுவா போல இவ.
அம்மா, அது என் ஃப்ரெண்டு ஸ்வேதா வீடுமா.
கடவுளே, மக்களே, சியானா, என்னம்மா சொல்ற? உன் ஃப்ரெண்டா?
ஆமாம்மா, அவ என் ஃப்ரெண்டு தான். ஆனா அவளை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவளுக்கு எனக்கு சண்டை. நான் அவகிட்ட பேசவே மாட்டேன்.
காதை பிடிச்சு தூக்கி எரிஞ்சிருவோம் பாத்துக்க. இது முன்னாடி என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? வா சியானா, நம்ம உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம்.
நான் வந்துடவே மாட்டேன். எனக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது.
சியானா, மக்களே அப்படின்னு சொல்லக்கூடாதுமா. அவ நம்ம ஃப்ரெண்டு தானே. அதுவும் இல்லாம நம்ம பக்கத்து தெருவிலே வந்துட்டா பாத்துக்க. இனிமே அவ கூட தான் நீ விளையாட போற. வா, போயிட்டு வருவோம்.
அம்மா, நான் வர இல்ல.
ஏன்னா நீ வரையலாம் கேட்கல நானே, நம்ம போறோம் அவ்வளவுதான்.
வெள்ளிக்கிழமை மங்களம் தங்க, உள்ள மகிழ உள்ளம் குளிர வாசலில் கோலம் போடு.
என்ன சின்ன பொண்ணு, பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. இன்னும் நட்ட நடு வெயில்ல பாட்டு பாடினே கோலம் போட்டுன்னு இருக்கவ. அடே எப்பா, நீ அந்த கோலம் போட்ட? நம்பவே முடியலையே சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி, காரணம் இல்லாம சிரிக்க மாட்டியே, ஒரே சிரிப்பா இருக்க, என்ன விஷயம்?
அது இருக்கட்டும், நீ இப்படி எல்லாம் கோலம் போடுற ஆளே கிடையாது, என்னாச்சு?
அட ஏன் நாலு முடி, நீ வேற. நேத்தே கோலம் போடல பெருக்கல, அது போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்குன்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அவ்வளோ சண்டை பார்த்துக்க. அதனாலதான் இன்னைக்கு விடிஞ்சாப்புல ஏந்து வந்து 10 மணிக்குள்ள ஏஞ்சி வந்துட்டேன் பார்த்துக்க. ஏஞ்சி வந்து பார்த்தேன், இன்னைக்கும் அந்த பரட்டை வீட்டெல்லாம் பெருக்கி எல்லாத்தையும் தூத்து போட்டு கோலத்து போட்டு வச்சுக்குது பார்த்துக்க. நேத்தே போடல அம்மா சண்டை, அதான் அது போட்டதுக்கு மேலேயே உட்காந்து போட்டுன்னு இருக்கா.
அடிப்பாவி.
அட நீ வேற நாலு முடி, எப்படி அது இன்னைக்கு வந்து கேட்கும்? இன்னைக்கு தான் நான் கோலம் போட்டல, இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
உனக்கு என்னம்மா, நீ என்ன பண்ணாலும் பூம் பூம் மாடு மாரி உன் தலைய தலைய ஆட்டுற மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பிடிச்சிட்ட. நீ என்ன பண்ணாலும் அவன் தலைய தலைய ஆட்டுவான். நாங்களா அப்படியா?
இதோ பாரு, நான் எப்படி பேட்ச் ஒர்க் பண்ணி என் காலத்தை ஓட்டின்னு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே கோலமாவை எடுத்து மூஞ்சில் விபூதி அடிச்சிருவோம் பார்த்துக்க.
சரி சரி சின்ன பொண்ணு, அதெல்லாம் கிடக்கு. அப்படியே போட்டதெல்லாம் போட்டபடி விட்டுட்டு வா போவோம்.
எங்க நாலு முடி கூப்பிடுற? வீட்டுல போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு பார்த்துக்க.
இந்த பாரு, நான் விருந்து சாப்பிட போறேன், நீ வரையா என்ன?
ஏ வளராத நாலு முடி, நீ குழம்பு கேட்டாலே எல்லாம் திருச்சடிச்சுன்னு ஓடுவாங்க, விருந்து போடுறாங்களாம்.
அது என்னன்னு உனக்கு தெரியாது இல்ல சின்ன பொண்ணு? சியானா இருக்கா பாரு, அவளோட ஃப்ரெண்டு பக்கத்து தெருல தான் வீடு கட்டின்னு வந்திருக்காவலாம். நல்ல வசதியான போல, தலைவாழை விழுந்தே போடுறாங்க போல.
அம்மாவும் மவளும் வந்து வா வான்னு ஒரே தொல்லை பார்த்துக்க. பத்திரிக்கை வச்சு 2-3 நாளா நடையா நடந்தாங்க. இன்னைக்கு காலம்பர நான் மறந்தே போயிட்டேன் உங்க வீட்டு ஃபங்க்ஷன் இருக்கிறதே. நீங்க வந்தே அவன் பிடிச்சபடியே ஒத்த காலில் வந்து நிக்கிறாவ சின்ன பொண்ணு. என்ன தேன்னு சொல்ல சொல்லு. நானும் என்னென்னமோ சொல்லி பார்க்கேன். சியானாவோட அப்பா விட மாட்டாவ என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன். நீங்க வந்தே தான் ஆகணும், சொந்த பந்தத்தெல்லாம் விட்டு வந்து நிக்கிறாங்க வாங்க வாங்கன்னு. நானும் என்ன பண்ணேன்னு தெரியாம சரி வரேன்னு சொல்லிவிட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்க எத்தனை வீடை கட்டி இப்படி வாடகை விட்டுருக்கீங்க, இப்படி இந்த ஃபங்க்ஷன்லாம் நடத்திருக்கீங்க, நீங்க வந்துதான் ஆகணும்னு பிடிச்ச புடியில நின்ட்டாங்க. அதான் நானும் தனியா போறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு பாத்துக்க. அதான் வந்து துணை கூட்டு போலாமேன்னு வந்தேன்.
நாலு முடி நெசந்தான் சொல்லுதியா?
அட நீ என்ன நானும் சும்மா சொல்ற மாதிரி இருக்கா என்ன? நீ வேணா வந்து பாரு, நமக்கு இருக்க மரியாதையே தனிதான். இன்னும் நான் வரலன்னு சொல்லி எல்லாம் காத்து கிடப்பாவன்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த பொம்பளை சொல்லிச்சு பாரு, கடைசியா அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. நானே ஒரு நிமிஷம் அப்படியே அசையாம நின்னுட்ட பாத்துக்க.
அப்படி என்ன காலில் ஏதாவது விழுந்துருச்சா?
அதெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, காலில் விழுந்திருந்தா கூட பரவாயில்ல பார்த்துக்க. நீங்க ரொம்ப ராசியானவங்க, நீங்க வந்தாதான் நாங்கள் ஃபங்க்ஷனே ஆரம்பிப்போம். நீங்க வராம ஒரு வேளை நடக்காது. இனிமேல் நீங்க எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் நீங்க வந்தே தீரணும்னு சொல்லிட்டாங்க பார்த்துக்க. அதான் என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படி நம்மளை கூப்பிடுறாங்களே, போகலன்னா அப்புறம் நல்லாவா இருக்கும் சொல்லு.
ஜில்லு வேற உள்ள உறங்கின்னு இருக்கா, அதான் என்ன பண்றதுன்னு பாக்குறேன்.
பாரு, அதெல்லாம் உன் மாமியார் பார்த்துப்பாங்க. அதெல்லாம் நம்ம புதுசா இதெல்லாம், வா போவோம். ஏ மாடே, ஏய் சின்ன பொண்ணு, உன் மாமியார் பார்த்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏ நாலு முடி திரும்பி பார்க்காம வா.
மாடு மாடு இப்பதான் ஏந்திச்சு, பல்ல கூட தேய்க்கல, எப்படி ஓடுது பாரு. ஏய் ஏ சின்ன பொண்ணு, பல்ல தேய்ச்சிட்டு வாயேன்.
ஏ நாலு முடி உன் பேச்ச கேட்டு வந்தேன் பாரு, போற வழியில தேய்ச்சிக்கலாம் வா.
ஏங்க உங்களுக்கு என்னைய எவ்வளோங்க பிடிக்கும்?
உமா, என்ன கேள்வி இதெல்லாம்? எனக்கு யாரு பிடிக்கும்னு தெரியாதா? இந்த உலகத்திலேயே எனக்கு ரெண்டாவதா ரொம்ப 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 பிடிச்ச பொண்ணு நீதான்.
ஏங்க அப்ப முதல்ல நான் இல்லையா?
முதல்ல எனக்கு என் பொண்ணு தான் பிடிக்கும்.
ஏங்க முன்னதான் உங்களுக்கு என்ன வேற பிடிக்கும் சொல்லுவீங்க?
உமா, சும்மா சொல்லி பார்த்தோம் உமா, எனக்கு ஒன்றை தான் ரொம்ப பிடிக்கும். நீ என்ன சொல்லுதுன்னு பார்த்தேன்.
நிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
ஏ உமா,
உமா மைனி வந்திருக்காங்க போல.
பாத்தியா சின்ன பொண்ணு, ஒரே சிரிப்பு சத்தம் தான். இப்ப நம்ம கிட்ட வந்து ஒரே சண்டைக்கா அப்படிக்கா இப்படிக்கா அப்படியே நடிச்சு தள்ளுவா. நம்ம என்ன சொல்ல போற சொல்லு? நல்லா சிரிச்சுன்னு சந்தோஷமா இருந்தா நமக்கு சந்தோஷம் தானே. அப்படியே எதுக்குதான் இப்படி நடிக்கிறாளோ ஒன்னும் புரியல. எவ்வளவு நேரம் கடந்து அலறிட்டு கிடக்கும், மூச்சு பேச்சு விடுறாளா பாரு.
ஆமா, அப்படியே உன்கிட்ட சொல்லிட்டாலும் அப்படியே நீ நல்லா இருக்க விட்டுருவா பாரு.
ஆ, நல்லா இருக்க விடாம நான் என்ன வீடு வீடா போய் குடும்பத்தை கழிச்சு விட்டுன்னு இருக்கேன்? சி, உங்களெல்லாம் கூப்பிட வந்தேன் பாரு. எக்கா எக்கா, இது வாரேன். ஏ இழுவ, உள்ள கடந்துனே என்ன அலற விட்டுன்னு இருக்கியா? காதே கேட்கலையா உனக்கு?
எக்கா இல்லக்கா, உள்ள ஒரே வேலை, அவங்களுக்கும் எனக்கும் ஒரே சண்டை பாத்துக்கோங்க. நேரம் ஆயிடுச்சு ஆபீஸுக்கு, அதனால சோறு சீக்கிரம் கிளறுனேன்னு சொல்லி ஒரே பேச்சுக்கா. அதான்க்கா சீக்கிரமா கிளறி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வாரேன்.
ஏ சின்ன பொண்ணு, என்னமோ உமா நல்லவ நல்லவன்னா பாரு எப்படி பேசுதா. நல்லா பார்க்கதான் அப்ராண்டி மாதிரி இருப்பா, வாயை திறந்தாலே பொய் தான்.
ஆமா ஆமா நாலு முடி, நான் கூட ஒரு நிமிஷத்துல அவ நல்லவளோன்னு நினைச்சிட்டேன். அப்படியே உன்ன மாதிரி தான் இருக்கா.
ஆமா, அப்படியே வந்துட்டா. ஏ இழுவ, வா போவோம். அந்தாண்டு தெரியல, உன் சொந்தக்காரங்க சொக்காரங்களுக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, வா போவோம்.
ஆ சரிக்கா, போவோம்.
என்ன உமா, காலையிலே விதவிதமா ரகரகமா போடுவாங்கன்னு என்ன யாரு எவ்வளோ எதுவும் கேட்காம சொன்ன உடனே போலான்றியோ?
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, இங்க நீ ஒரே சோத்த தின்னு தின்னு எனக்கு சீனு மூஞ்சால் அடிச்சாப்புல இருக்கு. எப்படியும் 4 மணி அக்கா.
ஏ என்ன 4 மணி அக்காவா?
இல்ல இல்லக்கா, எப்படியும் அக்கா சொந்தக்காரங்க சொக்காரங்க வீட்டுக்கு தான் கூட்டு போவாங்க பாத்துக்க. அதான் நானும் சரின்னு இடுவேன்.
சரி சரி, கடந்து ஈத்துன்னு கிடக்காதீங்க, வாங்க போவோம்.
ஏ 4 முடி, இன்னும் எவ்வளவு தூரம் தான் போகணும்?
இதோ வந்துச்சு சின்ன பொண்ணு, இரு இரு. இதோ பாரு, அப்படியே ராணி அக்கா லட்சுமி அக்காலாம் நிக்காவ, அவங்களையும் அப்படியே கூட்டுக்குவோம். ஏக்கா, ராணி அக்கா, லட்சுமி அக்கா. என்னம்மா வசந்தி, எல்லாரும் எங்கேயோ புறப்பட்டாப்புல இருக்கு. ஆமாக்கா, இங்க பக்கத்துல சொந்தக்காரங்க ஒருத்தவங்களோட ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, வீட்டு பால் காய்ப்பு, அதான் நாங்களாம் போயிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்கக்கா, சும்மா தானே இருக்கீங்க, அதான் பசங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டாங்கல்ல, வாங்க.
ஏ 4 முடி, உண்மையை சொல்லு. சேனாக்கா ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னேன். இப்ப என்ன சொந்தக்காரங்க சொக்காரங்க எல்லார்கிட்டயும் அடிச்சு விட்டுன்னு இருக்க?
ஏ சின்ன பொண்ணு, சும்மா கடை அணக்கம் காட்டாம 4-5 பேரா ஒன்னா சேர்ந்து போனாதான் அதான் தெரியாது, ஏதோ தனியா போனா கண்டுபிடிச்சிட மாட்டாங்க.
ஏய் என்ன சொல்லுதவ, கண்டுபிடிச்சிருவாங்களா? நீ சொந்தக்காரங்க காலில் வந்து கூட்டாங்கன்னா
சொல்லிட்டானா? சரி, அதான் அதெல்லாமா எல்லார்கிட்டயும் போய் சொல்லின்னு இருப்பாங்க. அவங்களும் நாளை பின்ன இங்கே இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? ஏ நான் பாத்துக்கிறேன். அம்மா, கொஞ்ச நேரத்துல மாட்டிருப்பேன். லட்சுமி அக்கா, நீங்களும் வாங்கக்கா.
ஏன் நான் என்ன சும்மா உங்களை மாதிரியே ஊர் சுத்தி சுத்தி வரேன்? எனக்கு வேலை கிடைக்கல, நான் வேலையை பார்க்க போறேமா, ஆளை விடுங்க.
ஐயோ அக்கா, எங்க சொந்தக்காரங்க பாத்தீங்களா? உங்களுக்கு நாளை பின்ன ஏதாவது ஒரு விசேஷம்னா நான் வர தேவையில்லையா? அது மட்டும் இல்லாம அவங்க இங்கனே தான் பக்கத்து தெருல தான் இருக்காங்க. இப்போ நீங்க சத்யாக்கு கல்யாணம் வைக்க போறீங்க, மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும், ஏதாவது 1008 விசேஷம் இருக்கும். பக்கத்துல இருக்கவங்களாம் கூப்பிட மாட்டீங்களா? நம்ம 4 சனத்துக்கு போனாதானக்கா நம்மளுக்கும் 4 சனம் வரும்.
நாலு வீட்டுக்கு போனாதான் எங்க வீட்டில் இந்த மாதிரி பொண்ணு இருக்கு, மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்கன்னு தானக்கா அவங்களும் சொல்லுவாங்க. என்னக்கா நீங்க, நான் என்னமோ எதுவுமே விவரம் இல்லாம வந்து பேசுற மாதிரி இல்லை நீங்க பேசுறீங்க.
ஆனா லட்சுமி அக்கா, நீங்க வந்து என் வீட்லயும் இதே மாதிரி ஒரு பையன் இருக்கான், அவனுக்கும் பொண்ணு வேணும் அப்படிலாம் என்ன சொல்லிடாதீங்க என்ன. ஏன்னா அவங்க மாப்பிள்ளைய பார்த்து பிடிச்சிரும் பார்த்துக்கோங்க, மாமியார் பார்த்து பயந்துட்டாங்கன்னா அப்ப பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கோங்க.
என்ன பொம்னாட்டி இவ்வளோ இவ்வளோ? ராணி அக்கா, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு 1000 வேலை கிடக்கு. அக்கா நீங்களும் வாங்கக்கா, அப்பதான் நல்லா இருக்கும். கூட்டுக்கள்ளி கூட்டுக்கள்ளி, நீ அவளோட சேர்ந்த கூட்டுக்கள்ளி தானே? எக்கா பாருங்க ராணி அக்கா, நீங்களே ஒரு இப்படி நம்மளே ஒருத்தவங்களுக்குள்ள ஒருத்தவங்க இப்படி விட்டு கொடுத்து போவாம இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் வரலாம் எப்படிக்கா? எல்லார் வீட்லேயும் நாளை பின்ன ஃபங்க்ஷன் வரதானக்கா செய்யும். இப்படி ஒருத்தவங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வராமல் இருந்தா என்ன நல்லாவாக்கா இருக்கு? ஆமா லட்சுமி, நாளைக்கு நம்ம வீட்லேயும் வைப்போம். அப்போ இந்த பிள்ளையெல்லாம் வரலன்னா நல்லாவா இருக்கும் பார்த்துக்கோ. வா நம்மளும் போயிட்டு வருவோம். அடே அப்பா, எந்த பெருசு வீடு பாத்தியா சின்ன பொண்ணு, எவ்வளவு வசதியானவங்களா இருப்பாங்க. என்னென்ன சோறு போட போறாங்களோ தெரியல. இதுக்கு போய் வர மாட்டேன் நீ.
ஏ நாலு முடி, நெசமா உன்னை கூட்டாங்களா இல்லையா? என்னமோ யாரோ எவரோ தெரியாதவங்கள மாதிரியே பேசுறிய.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, உங்களுக்குலாம் யார் என்னன்னு தெரியாது பாத்தியா, அதனாலதான் வாங்க போவோம்.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க வாங்க.
வருமா வரோம் வரோம். ஆ சாப்பிட்றோம். நீங்களும் இங்க உள்ளவங்க தானா? கடவுளே, இந்த கிழவி வேற தெரியாத மாதிரி கேக்குது. இவளுங்க வேற உண்மை தெரிஞ்சா நம்மள மொத்தி எடுத்துருவாளுங்களே. உமா உன்னதான் கேக்குறவ, சொல்லு. ஆ ஏக்கா என்னையா? ஆமாங்க, நாங்கெல்லாம் இங்கதான் இருக்கோம், இவங்களோட ஃப்ரெண்டு. ஓ அப்படியா, வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க.
என்ன நாலு முடி, உன்னை எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, காலில் உளுந்து கூப்பிட்டாங்க, நீ வந்தாதான் ஃபங்க்ஷனே நடக்கும்னாங்க. என்ன?
ஐயோ, இவ வேற கண்டுபிடிச்சிருவாபுலி. சின்ன பொண்ணு, எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் பார்க்காம நம்மளையே பார்த்துன்னு இருக்க முடியுமா என்ன? வாங்க, இது நம்ம வீடு மாதிரி, நம்ம எல்லா வேலையும் ஈத்து போட்டு செய்யணும். சாப்பிடாம போயிட்டு கோச்சுக்குவாங்க பத்தியா.
வாங்கம்மா, வீடெல்லாம் பாத்தீங்களா? கூச்சப்படாம நல்லா சாட்டு எடுத்து போனேன் என்ன.
ஆ சரிங்கண்ணே சரிங்க, நீங்க அதான் சொல்லே தேவையில்ல, நம்ம வீடு மாதிரிண்ணே, நான் இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன். சரிம்மா, நல்ல பிள்ளைவ.
மஞ்சு, என்ன வேணுமா என்கிட்ட சொல்லு, என்ன நான் வாங்கி தரேன். கீதா, பூரி சூப்பராக இருக்கு. நீ சாப்பிட்டு பார்த்தியா பூரி? டேஸ்டாக இருக்கு கீதா. அப்படியே நீ செய்யற பூரி மாதிரியே இருக்கு.
ஆமா செல்லு, பொங்கல் கூட சூப்பரா இருக்கு, நீ சாப்பிட்டு பாரேன். உமா, என்ன உமா இது? ஆபீஸ்க்கு அது செஞ்சு கொடுத்துருக்கேன், இது செஞ்சு கொடுத்துருக்கேன், என்னென்னமோ சொன்ன. செலுவா என்ன இங்க உட்கார்ந்து கீதா கூட சாப்பிட்டுன்னு இருக்கான்? என்ன இதெல்லாம்?
உமா உமா, நீ ஃபோன் பண்ண, அண்ணன் என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
சின்ன பொண்ணு, எனக்கு வர கோபத்துக்கு அப்படியே இங்கனே அவனை சாம்பார் சட்டிக்குள்ள முக்கிய கொன்றுவேன். உமா, ஏய் உமா, உமா ப்ளீஸ் உமா, நீ ஃபோன் பண்ணி கேளு. அப்பதான் மட்டும் உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரான்னு தெரியும். நீ ஃபோன் பண்ணி கேளு. எக்கா, அவரை நான் சொல்லி கேட்கவே மாட்டாருக்கா. அந்த மனுஷன் வாயில வரத்து பூரா பொய் தான். இன்னைக்கு இருக்கு பொய் கீ சொல்லட்டும்.
காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா.
என்ன உமா, அண்ணனுக்கு ரிங்டோன் பாத்தியா? அது கூட மஞ்ச காட்டு மைனாவா?
ஐயோ உமா, ஹலோ ஹலோ உமா. ஆ சொல்லு உமா.
ஏய், எங்க இருக்க?
உமா, என்ன உமா இது? ஆபீஸ் நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டு எங்க இருக்கேன்னு கேட்டா எங்க இருப்பாங்க? வேற வேற ஆபீஸ்ல தான் இருப்பாங்க. வை உமா, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன்.
மீட்டிங்கா? ஆஹா, நானும் அந்த ஆபீஸ்ல தான் இருக்கேன். கொஞ்சம் இந்த சைடு திரும்பி பாரு.
உமா உமா, நீ உமா உமா, நீங்க என்ன பண்ற உமா?
ஏய், வாய மூடுடா தொப்பி தலையா. நீ சாம்பார் சாம்பார்னு கத்துறது தான் அந்தாண்ட தெரு வரைக்கும் கேக்குது. உன்ன ஆபீஸ் போறேன் ஆபீஸ் போறேன் கால்ல வெந்நீர் ஊத்துன மாதிரி கத்துன. இப்ப இங்க உட்கார்ந்து நீ என்னடா பண்ற? உமா, உன் இஷ்டத்துக்கு பேசாத உமா. என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா? ஏ, நான் என் புருஷன் கிட்ட பேசுறேன், நீ யார் இதுல குறுக்கல? நீ இதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, மரியாதையா வீட்டுக்கு வா.
உமா உமா, ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு கேளு உமா. நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருந்தேன் உமா. கீதாவோட வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா. மஞ்சுவை கூட்டு நடந்து போயிட்டு இருந்தான். அந்த மஞ்சு நடந்து வரமாட்டேன்னு ஒரே அழுவை. சரி போகிற வழி தானேன்னு சொல்லி நானும் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே இருக்கவங்க தான் சாப்பிட்டு போகணும்னு பிடிச்ச புடியில நின்னாங்க உமா. அதான் சும்மா சும்மா சரி வந்து உக்காந்தேன் உமா, வேற ஒன்றும் இல்லை உமா.
இதையே தான் நானும் காலையில வீட்டுல செஞ்சு போட்டேன். அம்புட்டு பூரி 10 பூரிய உள்ள தள்ளிட்டு இங்க வந்து பூரி நல்லா இருக்கு சாப்பிடுங்க வேற சொல்லுது அவளை. ஒண்ணு
உமா,
என்னடா உமா, நீ கேட்கறது எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு தான் போடுற. இங்க வந்து சொத்தையே பார்க்காத மாதிரி தின்னின்னு இருக்க. கிழங்கு வச்சேன், அதுக்கு 4 பூரி தின்ன. மறுபடியும் என்ன சொல்லுது, சாம்பார் இருந்தா நல்லா இருக்கும் நீ சாம்பாரையும் வச்சு ஊத்துன, அதுக்கு ஒரு 6 பூரி 7 பூரி தின்ன. இங்க வந்து பொங்கல் நல்லா இருக்கும், தோசை நல்லா இருக்கும், இதெல்லாம் செஞ்சே கொடுக்கலையா உனக்கு? மொத நீ எதுக்கு இங்க வந்த? கிளம்பு, ஆபீஸ் கிளம்பு.
ஏ சின்ன பொண்ணு, பாத்தியா காலையிலே இந்த உமா பூரி சுட்டுருக்கா. நம்ம காலம்பர வீட்டுக்கு போனோமே, என்ன சொன்னோம்? சோறு செஞ்சு அதை செஞ்சு இதை செஞ்சனாலே பூரி செஞ்சு மூச்சே உள்ள பாத்தியா? நமக்கு பாத்தியா இன்னைக்கு பூரி சாப்பிடணும்னு இருந்திருக்கு. லட்சுமி கப்பற இப்பயும் சோத்தை தான் வாங்கி தின்றாவ.
அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க வாங்கி தின்றாங்க. வேலையை பாப்பியா?
எம்மா எல்லாம் நல்லா சாப்பிடுங்க, மன நிறைவா எது வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க.
ஆ சரிக்கா சரிக்கா, கொஞ்சம் சாம்பார் ஊத்துறீங்களா?
ஆ தோ இந்த எடுத்துட்டு வரேம்மா. ஏங்க கொஞ்சம் அந்த சாம்பார் எடுத்துட்டு வாங்களேன்.
அந்த வாரமா.
ஏம்மா நீ நல்லா பேசுறியம்மா, உங்க வீடு எங்க இருக்கு?
கட்டாளி இந்த பொம்பளை வேற நம்மள மாட்டி விட்டுரும் போலயே. ஐயோ பாத்து பாத்துமா, தண்ணி எதுவும் குடிக்கிற இல்லையா? அதை இருமா நான் போய் எடுத்துட்டு வரேன். எப்பா தப்புச்சண்டா சாமி.
என்ன நாலு முடி, அவங்க ஒன்னதான் தெரியாத மாதிரி பேசுறாங்க போல.
சின்ன பொண்ணு அவங்க என்ன கேட்க இல்ல, ஒன்னதான் கேட்டாவ.
என்னமோ நடத்து நடத்து.
அப்புறம் ராணி அக்கா, சத்யா சோனிலாம் வந்துட்டுருப்பாவளா? ஏன் வசந்தி வார நேரம் தான். அது ஒன்றும் இல்லைக்கா, தெரிஞ்சவங்க தானே. நம்ம மட்டும் சாப்பிட்டு போனால் எப்படி நல்லாவா இருக்கும்? பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கட்டி கொண்டு போகலாம் பார்த்தீங்களா? அதான் கொஞ்சம் சோத்துக்கறியோ குழம்போ இல்லை பூரி மசாலா கிழங்கு தோசை இட்லி எதாவது மீந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பார்சல் கட்டி கொடுத்தமிச்சா பசங்களும் சாப்பிடுவாங்கல்ல. அதான் நீங்கள் எப்படியே வர சொன்னீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் அதை அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்து அனுப்பிடலாம். ஐயோ அந்த பிள்ளைகளாம் வந்து எடுத்துகிட்டு போக பால் மாறுமா ஒரு மாதிரி நினைக்குங்க. சின்ன பிள்ளை இல்லைல்ல, கொஞ்சம் வளர்ந்த பிள்ளை இல்லைல்ல. அதெல்லாம் வேணாம் விடுமா, நானும் சோத்தை ஆக்கி தான் வச்சுட்டு வந்திருக்கேன், போட்டு தின்னுவாளுங்க.
ஐயா அக்கா, நான் அதுக்காண்டி சொல்லலக்கா.
இவனும் அப்புறம் நாலு இது கொடுத்து அனுப்புவாங்க, நம்ம வேணான்னு சொல்ல முடியாது பத்திங்களா. எனக்கும் இந்த மாதிரி யார்த்தோ வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிலாம் ஒன்றும் பிடிக்காது பார்த்துக்கோங்க பெருசாக. இருந்தாலும் அவங்க அன்பாக கொடுக்கக்குள்ள நம்ம ஒன்றும் வேணான்னு சொல்ல முடியாதுல்லக்கா. இருக்கட்டும் வசந்தி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதான் நம்ம சாப்பிட்டோம்ல பார்த்துப்போம். சின்ன பொண்ணு, நான் ஒரு 4-5 கவர் கணக்கு இடுப்பில் சொருகி வச்சிருக்கேன் பார்த்துக்க, அதை அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். என்ன நீ எடுத்துட்டு வந்திருக்கியா ஏதாவது?
ஏன் நாலு முடி இப்படிலாம் அசிங்கம் பண்ணி திரியிற போற இடத்துலலாம்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கம்முன்னு வந்து சேர் வீட்டுக்கு.
இவ்வளோலாம் ஒன்றும் எடுக்காத மாதிரி தான் அப்படியே சிலுத்துக்கிற அளவு ஒரே அடியா. எல்லாம் சூப்பராக இருக்கு சின்ன பொண்ணு, பூரிலாம் நல்லா அருமையாக இருக்கு. நம்ம செஞ்சா இந்த மாதிரி புசு புசுன்னு வர மாட்டேங்குது பாரு.
சியனா, சியனா மக்களே, என் மவளை பத்தியா எவ்வளவு கிரியேட்டா வந்திருக்கா. சியனா மக்களே, இங்க வந்து சாப்பிடுவா. அம்மைக்கு உன் நினப்பு தான் பாத்துக்க. வந்து சாப்பிடுவா, படபடன்னு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடு. சியானா, சியானா, வள்ளு வந்துட்டு வந்து தின்னு சியானா.
ஈ, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி உன்னை. ஐயோ அம்மா, சியானா அடிச்சிட்டா அம்மா. போடி, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்ல.
கடவுளே, சியானா! சியானா, என்ன பண்ற சியானா?
மக்களே, என்ன ஆச்சுமா? ஏய் பாப்பா, எதுக்கு இப்ப என் பொண்ணு அடிச்ச? உங்க பொண்ணு எனக்கு பிடிக்கவே இல்ல. என்னது பிடிக்கவே இல்ல? எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணு மேல கை வச்சிருப்ப?
ஐயோ ஐயோ, அது என் மவதாம்மா, ஏதோ தெரியாம அடிச்சிட்டா. சின்ன பசங்க, விட்டுருங்க.
என்னது சின்ன பசங்களா? முத நீங்க யாரு? வந்து அப்பல இருந்து கேட்டுட்டு இருக்க, யார் நீங்க யார் நீங்க வாயே திறக்கையில. சரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்களே தின்னுட்டு போட்டுன்னு பார்த்தா இல்ல வேற ஏதாவது கட்டின்னு இருக்கீங்க. யார் வீட்டுக்கு வந்து யார் பொண்ணு மேல கை வைக்கிறது?
கடவுளே, ஐயோ, இந்த கிழவி வேற சும்மா இருக்காம எல்லாத்தையும் சொல்லுதே. ஐயோ, இவ்வளவு வேற மறப்பாளுவளே.
<laughs> ஏம்மா, நீங்க யாரும் நினைச்சு இல்லம்மா என்கிட்ட பேசின்னு இருக்கீங்க. நீங்க அன்னைக்கு கூட வந்து வீட்டுல கூப்பிட்டீங்களே. அட யாரும்மா நீ லூசாட்ட பேசின்னு இருக்க? நான் உன்னை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
சியானா, என்ன சியானா இதெல்லாம்?
எம்மா, அன்னைக்கு நீ ஒரு நாள் லப்பர் நான் புட்டுட்டேன்னு சொல்லி எம்மா அடி அடிச்சேன். அது நான் புடவே இல்ல. இவ தான் லப்பர் அழைச்சிட்டு குடுக்குறேன்னு சொல்லி வாங்கி கடிச்சு போட்டுட்டான். அதான் இப்ப கண்ணுல குத்திட்டான்.
கடவுளே, இவ்வளவு வேற மறைக்கிறாளுவளே.
ஏம்மா பதில் சொல்லுமா, நீ உன் பொண்ணு சேர்ந்து என் புள்ளைய அடிக்க தான் வந்தீங்களா?
கடவுளே, இதுக்கு மேல இங்க இருந்தா அவ்வளவுதான். பேசாம பூரி எடுத்துட்டு ஓடி விடுவோம்.
ஏ நாலு மணி, மரியாதை நில்லு, ஓடாத. இன்னைக்கு நீ சத்தடி. பேச்ச நம்பி நாங்களும் வந்தோம் பாரு.